Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்னிடம் ஒன்றை கூறவே காத்து கொண்டிருக்கிறேன். என்னை உன் அப்பாவாக நினைத்தால் கேள், நீ நினைத்தது நடக்கும். செல்வமே, வாழ்க்கையில் பிறப்பு இறப்பு என்ற சூழல்களில் அன்பு, பரிவு, இரக்கம், மன்னிப்பு, கோபம், வெறுப்பு, விரோதம் என்னும் எத்தனை எத்தனை உணர்வுகள். கண்மணியே, இந்த சூழலுக்கு நடுவில் உன்னிடம் உன்னிடம் ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்கள். எத்தனை உறவுகள்! அம்மா, அப்பா, அக்கா, தம்பி என பல உறவுகள். அவர்கள் உன்னுடைய ஒவ்வொரு ஜென்மத்திலும் ஒவ்வொரு ரூபங்களாக வருகிறார்கள். பிறப்பிலும் உன்னுடன் வரப்போவதில்லை, இறப்பிலும் உன்னுடன் வரப்போவதில்லை. அதுபோல்தான் மற்றவர்களுக்கும் என்பதும் உலக நியதி. அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில் ஏன் ஒருவர் மீது அன்பு வருகிறது, ஏன் கோபம் வருகிறது? இதுதானே உன்னுடைய கேள்வி. அடிக்கடி என்னை கேட்கிறாய். நீ ஒரு கருங்கல் நிறைந்த வழியில் நடக்கின்றாய். அப்படி நீ போகும்போது காலில் அடிபடத்தானே செய்கிறது. அடி விழும், கண்டிப்பாக விழும். யாருக்கும் அடி விழாமல் இருக்காது. நீ போகும் பாதையில் நல்லது கெட்டது இருக்கத்தான் செய்யும். அதையும் கவனித்து கொண்டேதானே செய்கிறாய். நான் சொல்வது புரிகிறதா தங்கமே? அனைத்தும் இருக்கும். உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொன்றும் நடக்கத்தான் செய்யும். நிறைய உணர்வுகள் இருக்கும்போது நிறைய சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். உனக்கென்ன தங்கமே, எதையும் சாதிக்கும் மனமும் நிலையான நின்று ஜெயிக்கும் உறுதியும் உன்னட்ட இருக்கு. பிறகு துரோகம் செய்தால் பாவம் என்று உணர்கிறாய். இந்த உணர்வுகளே உன் பிறவிக் கடனை குறைக்கச் செய்யும். சற்றும் அயர்ந்து விடாமல் உழைக்கும் உன் சுறுசுறுப்பு, உன் நேர்மை உனக்கு நிறைந்து முன்னேற்றத்தை தானே தருகிறது. உன் உழைப்பிற்கும் நிலையான மனதிற்கும் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைத்து நிற்கும். யார் ஒருவன் வாழ உழைப்பினாலேயோ நீ வாழவில்லையே, உன் கடினமான உழைப்பினால் தானே இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இந்த சிறப்பான வாழ்க்கையை நீ புரிஞ்சுக்கோ. இதனுடன் எதுவும் நின்றோ முடிந்தோ விடாது. வாழ்நாள் முழுவதும் உன் கூட வந்து கொண்டே இருக்கும்.
உனக்கென்று நிம்மதியான வாழ்வு மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். எப்போதும் துவண்டு விடக்கூடாது. உன் மனம் இருக்கும் வரை எந்த நிலையிலும் விரக்தி அடையாதே. யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லையே, சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையானதானது என்று நினைச்சுக்கோயேன். சின்ன சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை உன்னை தேடி வரும். இப்போது சின்ன சின்ன செயல்கள் தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சிறுதுளி பெருவெள்ளம். சின்ன சின்னதாக நடக்கும் மகிழ்ச்சிகரமான நினைவுகள்தான் ஜெயிப்பதுதான் பின் பெரிய அளவில் உனக்கு நல்லதாக நடக்கப் போகிறது. பிரமிக்கப் போகிறாய். சாயின் வார்த்தைகள் பொய்யாகாது. இதை நினைவில் வச்சுக்கோ. உன் நிலைமை மாபெரும் உயரத்தை அடையப் போகிறது. இன்று உனக்கு நல்ல நாள். அதனால் தான் நீண்ட நேரமாக நின்று கொண்டே என் பிள்ளைக்கான நல்ல செய்தியை கூற வந்தேன். அதனால் தான் என் கால்கள் உன் வீட்டு வாசலில் நோக்கி வந்து கொண்டிருந்தது. உனக்கான நாள் இது, உனக்கான நல்ல நேரம் இது. நீ விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக தரப்போகிறேன். வா, பெற்றுக்கொள் தங்கமே. என்னை அழைக்க தயாராக இரு. நல்லது நடக்கட்டும், நடக்கும். யோசித்து பார். சோதிப்பது காலமாக இருந்தாலும் சாதிப்பது நீயாக இருக்கப் போகிறாயே. உன்னிடம் திறமைகள் கொட்டி கிடந்தாலும் வெற்றிகளை பெற நீ துடித்து கொண்டிருந்தாலும் சில தடைகள் உன் வேகத்தை குறைத்து கொண்டுதானே இருக்கிறது. அது கர்ம வினையினால் வரக்கூடிய தடைகள். நிச்சயமாக முறியடித்து விடுவேன். தைரியமாக இரு. இன்று உன்னை ஏமாற்றிவிட்டேன் என்று புலம்பினாய். யோசித்துப்பார். நான் உன்னை ஏமாற்றி விட்டேனா? நீ போலியான உறவுகளை நிஜமென்று நினைத்து நம்பிக்கொண்டிருந்தாய். அதனால் தான் உன்னை காப்பாற்ற நினைத்தேன். அவர்கள் உன்னை விட்டு விலகுவதற்கு சில விஷயங்களை செய்தேன். ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சிருப்ப நீ. அவர்களோடு தேவையற்று பயணித்து விட்டோம் என்று உணர்கிறாய் தானே? இனி அப்படிப்பட்ட உணர்வுகளுடன் நீ இருக்காதே. ஏன்னா அப்படிப்பட்ட உறவுகளோடு உன் வேரத்தை நேரத்தை வீணடிப்பதற்கு முன்பு சுதாரிச்சுக்கோ. எந்த செயலை செய்தாலும் எடுத்தோம் முடித்தோம்னு செய்யாதே. அப்படி செய்தால் நிம்மதியையும் அரைகுறையாகத்தான் இருக்கும். எந்த காரியத்தை செய்தாலும் முழு மனதோடு செய்துவிடு. கண்டிப்பாக அதில் வெற்றி பெற முடியும். உனக்கு ஒன்று சொல்லட்டுமா? கேள். நாம் ஒரு குடையைப் போலத்தான். தேவையென்றால் தூக்கி பிடிப்பார்கள், தேவையில்லைன்றால் ஓரமாக வைத்து மூலையில், அதுவும் ஓரமாக அல்ல, மூலையில் வைத்து விடுவார்கள். நாமும் அவர்களைப் போல் இருந்துவிட்டால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். உன் உறவுகள் தடுமாறும்போது தட்டி கொடு, கலங்கும் போது கை கொடு. எப்போதும் சிரித்த முகத்தோடு இருக்க பழகிக்கோ. ஏன்னா உன் சிரிப்புக்கும் ஒரு சக்தி உண்டு. உன்னை நேசிப்பவர்களுக்கு அது மகிழ்ச்சியை தரும்.
உன்னை வெறுப்பவர்களுக்கோ அது தண்டனையை கொடுக்கும் தங்கமே. உன் துன்பங்களை ஆர்வமாக எதிர்க்க பழகிக்கோ. முயற்சி இல்லாமல் எப்படி வெற்றி கிடைக்கும்? முயற்சி செய்தால் உன்னால் எதுவும் செய்ய முடியும். உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமாக பலத்தை என் பிள்ளைக்கு நான் தரப்போகிறேன். வெகு நேரமாக நிற்கிறேன் தங்கமே. கால் கடுக்குது தங்கமே, வலிக்குது தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. வெற்றி பாதையை நான் காண்பிக்கப் போகிறேன் உனக்கு. நாளை முதல் நீ அதில்தான் செல்லப் போகிறாய். நீ எதிர்பார்த்தது நாளை நடக்கப் போகிறது. ஆடி வியாழனில் உன்னை வெற்றி பெற வைக்கப் போகிறேன். இனி என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பொறுத்திருந்து பார். அழுவாய், ஆனந்த கண்ணீர் விடுவாய். என் சாயப்பா எனக்கு இருக்கிறார் என்று உரக்க கூறுவாய், உரக்க கத்தி கூறுவாய், மெய் சிலிர்த்து விடுவாய். நாளை நல்ல நாளில் உன் கவலைகளுக்கு முற்றுப்புள்ளி இந்த சாயப்பா வைக்கப் போகிறேன். உன் கேள்விகளுக்கெல்லாம் பதிலை தரப்போகிறேன். அதுவும் சரியான பதிலை சிறப்பாக செய்து தரப்போகிறேன். இதுவரை கல்லிலும் முள்ளிலும் நடந்து வந்தாய். என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு மலர் பாதையில் பயணிக்கப் போகிறாய். நீ கனவில் கூட நினைத்து பார்க்காத நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. என்மேல் நம்பிக்கை வைத்து எல்லாம் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொண்டால் எவ்வளவு பெரிய சோதனையாக இருந்தாலும் சாதனையாக மாற்றி விடுவேன். எவ்வளவு சோதனை அடைந்தாலும் அதை சாதனையாக உன் சாயப்பா நான் மாற்றி விடுவேன் தங்கமே. எத்தனை சதிவேலைகள் உன்னை சுற்றி பின்னி இருந்தாலும் அதன் முடிவுகள் உன் சாய்பாபாவின் கையில்தான் உள்ளது என்பதை தெரிஞ்சுக்கோ, மறந்து விடாதே. நீ வேண்டியது நாளை உன்னை தேடி வரப்போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாயாம் தங்கமே. நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.